அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் தமிழ் முரசு யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கோபத்தினால் ஏற்படும் பாதிப்புகள். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே கோபம் வருகிறது. கோபம் அதிகமாகும் போது உடல் உறுப்புகள் பாதிக்கிறது. அதனால் உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடுகிறது. படபடப்பு அதிகமாகிறது. உடல் சோர்வு ஏற்படுகிறது. நுரையீரல் பாதிக்கப்படுகிறது. மன அழுத்தம், இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. இதய துடிப்பு அதிகமாகிறது. மூளையில் அதிக அளவு அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. தலைவலி ஏற்படுகிறது. அளவுக்கு அதிகமாக கோபம் ஏற்படும் போது மாரடைப்பும் ஏற்படுகிறது. குடும்ப உறவுகளை பாதிக்கிறது. மனநோயை உண்டாக்குகிறது. அறிவை மழுங்கச் செய்து நிதானத்தை இழக்கச் செய்கிறது. கோபத்தில் உள்ளபோது எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். கோபத்தில் உள்ளபோது சிந்திக்காமல் தவறான முடிவுகளை எடுப்பதால் சண்டை சச்சரவுகள் மட்டுமில்லாது உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டு விடுகிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படாதீர்கள். பத்து செகண்டுகள் கோபப்படுவதால் கோபம் குறைந்து மீண்டும் பழைய நிலையை அடைய, அதாவது சமநிலைக்கு வர எட்டு மணி நேரம் ஆகிறது என்கிறார்கள் மருத்துவர்கள். எல்லா மத மார்க்கங்களும் மனிதர்களை நல்வழிப்படுத்தத்தான் இருக்கின்றது. கோபத்தை குறைத்து வாய்விட்டு சிரியுங்கள். நோயற்று மகிழ்ச்சியாய் வாழுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களின் நல்ல ஆதரவோடு அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இளைய பாஸ்கர், தமிழ் முரசு யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.